தென் இந்திய சினிமாவின் முன்னணி நடிகையாக ஜொலித்த ராஷ்மிகா மந்தரை அனிமல் படத்தில் ரன்பீர் கபூர் ஜோடியாக நடித்து பாலிவுட் சினிமாவையும் தொட்டதில் இருந்து பால் இந்தியா ஸ்பாரி ஆகஸ்ட் மாறி போயிருக்கிறார் வில்லை. குறிப்பாக ரன்பீர் கபூர் சிகரெட் பிடிக்கும் காட்சிகள், படுக்கையறை காட்சிகள், ராஷ்மிகாவின் கவர்ச்சிகரமான காட்சிகள் குறித்து விமர்சிக்கப்பட்டுதான் வருகின்றன. இந்த விமர்சனங்கள் குறித்து ராஷ்மிகா ஆதங்கம் தெரிவித்துள்ளார். அவர் கூறும்போது, படத்தை படமாக மட்டும் பார்த்தால் நல்லது. படத்தில் ஹீரோ புகைப்பிடிக்கிறார் என்றால் அவர் எல்லோரையும் அப்படி செய்ய சொல்கிறார் என்று அர்த்தமாகிவிடாது. இங்கே படத்தை பார்க்க சொல்லி யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. cinema ஒரு பொழுதுபோக்கு துறை, எல்லாவற்றையும் விமர்சிப்பது சரியாகாது. நான் திரையில் புகைப்பிடிப்பது போல நடிக்க மாட்டேன். என்னை பொறுத்தவரை ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு மோசமா மோசமான நபர் ஒளிந்திருப்பார். அதை அனிமல் படத்தின் இயக்குனர் சந்தீப் ரெட்டி வாங்கா வெளிக்காட்டியுள்ளார். அவ்வளவுதான். இதற்கு மேல் இதை பெரிதுபடுத்த வேண்டாம்.